உருவாக்க முடிந்தது. சரி, Networking, nurturing, navigating. Networking அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இது வரைக்கும் எல்லாருமே Networking பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் அப்படிங்கிறது போயிட்டு தான் இருக்கோம். பிஸ்னஸ் மீட்டிங் போனால் மட்டும்தான் Networking அப்படின்னு கிடையாது. புதிதாக ஒரு நபரை ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு உண்டான நெட்வொர்க்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது பொருள். சரிங்க, எல்லாருமே Networking பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதை வெளியில எடுத்துட்டு போறதுக்காக அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்க? Networking பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? அதை நர்ச்சர் பண்ணணும், நேவிகேட் பண்ணணும். இப்போ இது ஒரு சிறந்த உதாரணத்தோட உங்களுக்கு நான் பகிர்றதுக்கு விரும்புகிறேன். அதாவது ஒரு செடியை நீங்கள் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுறீங்க, அல்லது தேவை இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுறீங்க. தேவை இருக்குன்னு சொல்லி வாங்கி வந்த பின்னால அந்த செடிக்கு உண்டான வாங்கிட்டீங்க இல்லையா, உங்களுடைய தேவையை அறிந்து வாங்கிட்டீங்கிறது நெட்வொர்க்கிங்னு வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு நர்ச்சர் பண்ணணும். அதுல இருந்து நர்ச்சர் பண்ணணும்னு சொல்லும் பொழுது அதை எடுத்து அதற்கு உண்டான ஊட்டம் கொடுத்து தண்ணி அதை உண்டான ஒரு கட்டமைப்பு உருவாக்குனீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான், அதை பேணி பாதுகாத்தீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அதுல இருந்து ரிசல்ட் கிடைக்கும், பலன் கிடைக்கும். இப்போ நம்ம செடி வைக்கிறது எதுக்கு வைக்கிறோம்? ஒரு பலனை எதிர்பார்த்து தான் வைக்கிறோம். அந்த பலனை எதிர்பார்த்து வைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பலன் Nurturing அப்படிங்கிறத நேவிகேட் பண்ணினா மட்டும்தான் வந்துட்டு அதுக்கு உண்டான பலனு கிடைக்கும். அப்போது Networking நம்ம பண்ணிடுறோம், Nurturing பண்ணுறது கிடையாது. நேவிகேஷன் அப்படிங்கிறதுலேயே நம்ம ஒரு பெரிய மிகப்பெரிய பிளாங்க் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து உணர்ந்தோம். அதன் அடிப்படையில் அதற்குன்னு ஒரு கட்டமைப்பு நம்ம ஆரம்பத்திலேயே உருவாக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த யாரெல்லாம் இதில் மெம்பர் ஆகுறாங்களோ அவங்களுக்கு கம்பல்சரியாக வந்துட்டு ஒரு Networking, Nurturing, Navigating அப்படிங்கிற அடிப்படை கல்வி வந்து வேணும் அப்படிங்கிறது. அடிப்படை கல்வி இல்லாமல் நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. அப்போ அடிப்படை கல்வி வேணும் அப்படிங்கிறதுக்காக Networking, Nurturing, Navigating அப்படிங்கிறதுக்கு ஒரு கோர்ஸை நாங்கள் வந்து உருவாக்கி அந்த கோர்ஸின் மூலியமா இருக்கிறவங்கள அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். அப்போது ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை காலையில் 5லிருந்து 7 மணி அப்படிங்கிறது பவர் கனெக்ட் 120 அப்படின்னு வச்சுருக்கோம். பவர் கனெக்ட் அப்படின்னா 120 நிமிடங்களில் உங்களுடைய கனெக்ஷன்ஸை வந்துட்டு எப்படி பவர்ஃபுல்லாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அடிப்படை. இது எல்லா பல்வேறு அமைப்புகளில் இது மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நம்ம மறுக்கிறதுக்கு கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம வந்து அதை தான் பின்பற்றுறோம். ஆனாலும் சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம செஞ்சுருக்கோம். என்னென்ன சின்ன சின்ன மாற்றங்கள்? நீங்கள் வீட்டிலிருந்தே உட்காந்து இந்த செஷனில் வந்துட்டு அட்டன் பண்ண முடியும். முதல்ல தொடர்புல இருக்கணும். முதல்ல தொடர்புல இருந்தால் மட்டும்தான் அதுக்கு அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நம்மளால கொண்டு போய் சேர்த்த.